ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் கருவேப்பிலை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு எவ்வளோ health benifits கிடைக்கிது, அதனால கருவேப்பிலை நமக்கு எவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தாங்க நம்ம வர்ணிஸ் கிச்சனில் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் எப்போதுமே குழம்பு, ரசம், பொரியல், கூட்டு எது செஞ்சாலும் கண்டிப்பாக போடுறது கருவேப்பிலை தாங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், சாப்பிட ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு அந்த கருவேப்பிலையை எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடவே ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அதோட பயன்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதோட நன்மைகள் என்னங்கிறத நம்ம வந்து நம்ம உடம்புக்கு யூஸ் பண்ணிக்கிறதும் இல்லைங்க. பட் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கருவேப்பிலையை எடுத்து வீச மாட்டீங்க, எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. கருவேப்பிலையை நம்ம சும்மா சாப்பிட முடியல அப்படின்னா கருவேப்பிலை குழம்பாவோ, கருவேப்பிலை ஜூஸாவோ, இல்லை கருவேப்பிலை பொடியாவோ செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை ஜூஸு, கருவேப்பிலை குழம்பு எல்லாம் செஞ்சு போட்டிருக்கோங்க. இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை subscribe பண்ணலன்னா ப்ளீஸ் subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நாலு டு ஐந்து கருவேப்பிலையை மென்று சாப்பிட்டால் கண் தொடர்பான நோய்கள் கண்டிப்பாக வராதுங்க. மாலைக்கண் நோய் மற்றும் கண் தொடர்பான பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை உதவுதுங்க. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை உதவுதுங்க. சர்க்கரை நோயாளிகள் இதை கண்டிப்பாக தினமும் சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு கண்டிப்பாக குறையுங்க. மேலும் கருவேப்பிலை அதிகமாக சாப்பிட்றதுனால செரிமானத்திற்கு கருவேப்பிலை உதவியாக இருக்குங்க. மலச்சிக்கல், அமிலத்தன்மை, வயிறு உப்புதல் ஆகியவற்றை இது நீக்குங்க. கருவேப்பிலையில் ஆன்டிபயாட்டிக் அதிகமாக இருக்கிறதுனால தொற்று நோய்கள் உடலுக்கு வராமல் இருக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை உதவியாக இருக்குதுங்க. கருவேப்பிலை நம் தோலுக்கு பொலிவை தருதுங்க. கருவேப்பிலையை சாப்பிட்டால் இளநரை கண்டிப்பாக வராதுங்க. இளநரை தடுக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை உதவியாக இருக்குதுங்க. சிலருக்கு தலையில் நிறைய முடி கொட்ட ஆரம்பிக்கும் பாருங்கள், கொத்து கொத்தாக நிறைய முடி கொட்டும் பாருங்கள். அந்த டைமில் இந்த கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து தேங்காய் எண்ணெயில் நல்லா ஊற வச்சு தலைக்கு வச்சுட்டே வரும்போது அவங்களுக்கு முடி கொட்டுதல் முற்றிலும் குணமாகுங்க. கருவேப்பிலையை தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை கரைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை உதவியாக இருக்குதுங்க. கருவேப்பிலை அதிகமாக சாப்பிட்றதுனால இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப உதவியாக இருக்குங்க. கருவேப்பிலை ஜூஸ் தினமும் காலையில் தொடர்ந்து குடிச்சிட்டே வரும்போது வயிற்றில் உள்ள அழுக்குகளை நீக்கி வயிற்றை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஜூஸ் தினமும் குடித்தால் உடல் எடை கண்டிப்பாக குறையுங்க. கருவேப்பிலையில் ஹெப்பாட்டிக், புரோட்டீட்டிக் குணங்கள் அதிகமாக இருக்குதுங்க. கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு ஒன்று டு மூணு மாதம் வரைக்கும் வாந்தி, குமட்டல் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. அந்த டைமில் இந்த கருவேப்பிலை பொடியை, கருவேப்பிலை ஜூஸு, கருவேப்பிலை குழம்பு எல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாம் குறையுங்க. வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க பத்து கருவேப்பிலையை தினமும் சாப்பிட்டே வரும்போது வயிற்று பிரச்சனை முற்றிலும் குணமாகுங்க. கல்லீரலில் உள்ள கழிவுகளை நீக்குவதற்கு கருவேப்பிலை உதவுதுங்க.
கருவேப்பிலை அதிகமாக சாப்பிட்டா ரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீக்கி ரத்தத்தை சுத்தமாக்குறதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. கருவேப்பிலை இலைகளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுங்க. ஆர்பிசி அதிகமாக சுரக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை உதவுதுங்க. ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு கருவேப்பிலை நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. குழந்தைங்க கண்டிப்பாக எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் எக்ஸாம் எழுதும் போது நிறைய மறந்து போகும் பார்த்தீங்களா? அதுக்காக இந்த கருவேப்பிலையை அதிகமாக கொடுத்துட்டே வரும்போது அவங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்குங்க. கருவேப்பிலையில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை subscribe பண்ணலன்னா ப்ளீஸ் subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. வர்ணிஸ் கிச்சனை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.